மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சு வெங்கடேசனை மதுரை அனுப்பானடி பகுதியில் ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கலைப்பிரிவு மாநில தலைவர் கே சந்திரசேகரன் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
இந்தியாவில் 45 ஆண்டு காலமாக இல்லாத ஒரு வேலை வாய்ப்பின்மை இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு கடன் உதவித்தொகை இல்லை, அதே போல விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தரப்படவில்லை. இதையெல்லாம் காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருக்கிறது. இந்தியா கூட்டணி வென்றால் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை அளிக்கப்படும், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், உயர்கல்விக்கான கடன்கள் வழங்கப்படும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.